Hi hello guys, welcome to Inba's Fashion. இன்றைக்கி இன்பாஸ் ஃபேஷனில் சூப்பரான ஒரு திங் தான் பார்க்க போகிறோம். நிறைய womens வந்து மேரேஜ் ஆகிட்டு நம்மளால் வேலைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய வேலைகள் பற்றி தான் இன்றைக்கி ஒரு நைன் ஒர்க் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டெய்லர் வீட்டிலேருந்து நம்மளுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் டெய்லரிங் ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து saree business. Saree business வந்து ஓரளவுக்கு நல்லாவே போகிற பிஸ்னஸ். நெக்ஸ்ட்டு தேர்டு தேர்டு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரீசெல்லிங். ரீசெல்லிங் வந்து நம்ம வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. சாரீஸு, சுடீஸு, அப்புறம் வந்து காஸ்மெட்டிக்ஸு, ஜுவல்ஸ் அப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரீசெல் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேசின் ஆர்ட். ரேசின் ஆர்ட் வந்து இப்போ புதுசாக வந்து ட்ரெண்டில் போயிட்டுருக்கிறது தான் ரேசின் ஆர்ட்டு. ரேசின் ஆர்ட்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணலாம், இயரிங் பண்ணலாம், கீ செயின்ஸ் பண்ணலாம். அது மாதிரி நிறைய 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 வந்து இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணி பெஸ்ட்டானதை நம்ம பண்ணி கொடுக்கலாம். அது இது வந்து கொஞ்சமாக லைட்டாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், பட் நம்ம கெயின் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேண்டில் மேக்கிங். கேண்டில் மேக்கிங்கும் வந்து நம்மளுக்கு வந்து இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து நம்மளுக்கு வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ஃப்ரீ கிளாஸஸும் இருக்குது, ஃபீஸ் பே பண்ணுற மாதிரியும் இருக்குது, நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பேக்கிங். வீட்டிலேருந்தே நம்ம ப்ரௌனீஸ், கேக்ஸ் ஆர்டர்ஸ் எடுத்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். பர்த்டே பார்ட்டிஸ்லாம் நிறைய பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு. ஆரி ஒர்க் வந்து நீங்கள் வந்து கிளாஸுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஆரி ஒர்க்கில் வந்து நிறையவே நம்ம கெ கெயின் பண்ண முடியும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா saree pre pleating. இப்போ வந்து saree pre pleat பண்ணி கொடுக்கறது வந்து நல்ல ஒரு குட் ஜாபாக தான் இப்போ இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மேக்கப். மேக்கப் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து ஃப்ரீ கோர்சஸ்ஸு, ஆன்லைன் கோர்சஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. பார்த்துட்டு நம்ம வந்து சர்டிஃபிகேட்டும் அவைல ப்ரொவைட் பண்ணுறாங்க. பெய்ட் ஃபீஸ், பெய்ட் கிளாஸஸும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ்க்கு நீங்கள் அட்டன் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோஸ் வேணும், இல்லை resin art class, basic class வேணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.